Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் இருக்கிற டாக்டர் உ.வே. சாமிநாதர் ஐயர் பற்றி பார்க்கலாம். உ.வே. சாமிநாதர் சிலபஸில் இருக்கிறத பற்றி பார்க்கலாம். இயற்பெயர் வேங்கடரத்தினம். பிறந்த ஊர் திருவாரூர் மாவட்டம் உத்தமதானபுரம். அவருடைய காலம் 19/2/1855 முதல் 28/4/1942 வரை. அவருடைய ஆசிரியர் பெயர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. ஆசிரியர் அவருக்கு வைத்த பெயர் சாமிநாதன். இவருடைய சிறப்பு பெயர்கள் தமிழ் தாத்தா கல்கில, மகமகோபாத்தியாய சென்னை ஆங்கில அரசு, டாக்டர் அப்படிங்கிறது சென்னை பல்கலைக்கழகம், குடந்தை நகர் கலைஞர் பாரதியார், பதிப்புத்துறையின் வேந்தர். இவருடைய படைப்புகள் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை சரித்திரம், சங்க தமிழும் பிற்கால தமிழும், புதியதும் பழையதும், கண்டதும் கேட்டதும், நினைவு மஞ்சரி, தமிழப்பா மஞ்சரி, என் சரிதம், வாழ்க்கை வரலாறு, திருக்குறளும் திருவள்ளுவரும், புத்தர் சரித்திரம், நல்லுரை கோவை. இது எல்லாமே இவருடைய சிறப்பு பெயர்களும் இவருடைய படைப்புகளும். இவருடைய பிற செய்திகள் என்ன அப்படின்னா, இவர் இளம் வயதிலேயே சடகோப ஐயங்காரிடம் தமிழ் கற்றார். யார்கிட்ட தமிழ் கற்றிருக்கார் அப்படின்னா சடகோப ஐயங்காரிடம். முதன் முதலில் இவர் பதிப்பித்த காப்பியம் எது அப்படின்னா சீவக சிந்தாமணி. அதாவது உ.வே. சாமிநாதர் ஐயர் முதலில் பதிப்பித்த காப்பியம் எது அப்படின்னா சீவக சிந்தாமணி. தமிழில் முதன் முதலில் டாக்டர் பட்டம் பெற்றவர் யார் அப்படின்னு கேட்டாலும் உ.வே. சாமிநாதர் ஐயர். உத்தமதானபுரம் வேங்கட சுப்புவின் மகனானார் சாமிநாதன் என்பதன் சுருக்கமே உவேசா ஆகும். இவருக்கு உத்தமதானபுரம் வேங்கட சுப்புவின் சாமிநாதன் என்பதன் சுருக்கமே தான் உவேசா. அப்போ உவேசா அப்படின்னா உத்தமதானபுரம் வேங்கட சுப்புவின் மகன்கிறதுனால சாமிநாதன், அதனால் இவருக்கு இந்த பேர் வந்திருக்கு. அதுதான் அவரோட ஷார்ட்கட் உவேசா. இவர் ஊர் ஊராக சென்று செல்லுக்கும் கரையானுக்கும் இரையாகி கொண்டிருந்த ஓலைச்சுவடிகளை எல்லாம் திரட்டி கொண்டு வந்து தமிழ் நூல்களை அச்சிட்டு பதிப்பித்தார். அடுத்து உவேசா பதிப்பித்த நூல்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தா, 8 தொகையில் 8, 10 பாட்டு 10, சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம், மணிமேகலை, புராணங்கள் 12, உலா 9, கோவை 6, தூது 6, வெண்பா நூல்கள் 13, அந்தாதி 3, பரணி 2, மும்மணி கோவை 2, இரட்டை மணிமாலை 2, பிற பிரபந்தங்கள் 4. இது எல்லாமே இவர் பதிப்பித்திருக்கார். அடுத்து 1942இல் உவேசா அவர்களின் பெயரால் நிறுவப்பட்ட டாக்டர் உவேசா நூல் நிலையம் சென்னையில் உள்ள பெசன்ட் நகரில் செயல்பட்டு வருகிறது. உவேசா நூல் நிலையம் எங்கே இருக்குது அப்படின்னா சென்னையில் உள்ள பெசன்ட் நகரில் இருக்குது. இது எப்போ இவர் பேரில் நிறுவியிருக்காங்க அப்படின்னா 1942இல் நிறுவியிருக்காங்க. அடுத்து உவேசா அவர்களின் தமிழ் பணிகளை பாராட்டிய அயல் நாட்டவர்கள் ஜி. போப், சூலியல் வின்சோன். உவேசாவுடைய தமிழ் பண்புகளை பாராட்டிய அயல் 2006இல் நடுவண் அரசு உ.வே.சா அவர்களின் தமிழ் தொண்டினை பெருமைப்படுத்தி அஞ்சல் தலையை வெளியிட்டது. உ.வே.சா அவர்களுக்கு தமிழ் தொண்டினை பாராட்டி என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா நடுவண் அரசு 2006இல் அஞ்சல் தலையை வெளியிட்டிருக்கு. உத்தமதானபுரத்தில் உ.வே.சா நினைவில்லம் அமைக்கப்பட்டுள்ளது. குறிஞ்சிப்பாட்டு என்ற நூலில் 99 வகையான பூக்களில் உ.வே.சா அவர்களுக்கு 96 பூக்களின் பெயர் மட்டுமே கிடைத்தது. 99 வகையான பூக்களில் எத்தனை பூவுக்கு பெயர் கிடைச்சிருக்கு அப்படின்னா 96. மீதியில் 3 பூக்களின் பெயர்களுக்காக பல மாதங்கள் ஓயாத அலைந்து திரிந்து கண்டறிந்த பின்னரே அதன் பதிப்பு பணியை மேற்கொண்டார். 99 பூக்கு 96 பூ தான் கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பல மாதங்கள் கடந்து 3 பூக்களை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த புத்தகத்தை எழுதுகிற, அதாவது குறிஞ்சிப்பாட்டு என்ற நூலை பதிப்பிக்க தொடங்கியிருக்கிறார். அடுத்து ஓலைச்சுவடிகள் பாதுகாக்கப்படும் இடங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தா கீழ்த்திசை சுவடிகள் நூலகம் எங்கே இருக்குது அப்படின்னா சென்னை, அரசு ஆவண காப்பகம் சென்னை, உலக தமிழாராய்ச்சி நிறுவனம் சென்னை, சரஸ்வதி நூலகம் தஞ்சாவூர். இதுதான் உ.வே. சாமிநாதர் ஐயருடையது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது தெ. பொ. மீனாட்சி சுந்தரனார். சாமிநாதர் பார்த்தாச்சு. அடுத்து தெ. பொ. மீனாட்சி சுந்தரனார். இவருடைய தந்தை பொன்னுசாமி கிராமானியர். ஊர் சென்னை. காலம் 8/1/1901 முதல் 27/8/1980 வரை. இவருடைய பணி தமிழ் பேராசிரியர், எழுத்தாளர். இவருடைய விருதுகள் என்னெல்லாம் அப்படின்னா கலைமாமணி, பத்மபூஷன். இந்த ரெண்டு விருது யாருக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா தெ. பொ. மீனாட்சி சுந்தரனார். இவர் அறிந்த மொழிகள் தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம், சமஸ்கிருதம், ஹிந்தி, பிரெஞ்சு, ஜெர்மன். இவருடைய தந்தைக்கு தமிழ் மீது தமிழறிஞர்கள் மீதும் இருந்த பற்றினால் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் பெயரை மகனுக்கு சூட்டினார். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் பெயரை யாருக்கு கொடுத்துருக்காரு அப்படின்னா இவருடைய பையனுக்கு. எதுக்காக அப்படின்னா இவர் தமிழ் மீதும் தமிழ் அறிஞர்கள் மீது இருந்த பற்றின் காரணமாக இவருக்கு இந்த பெயர் கிடைச்சிருக்கு. தமிழிலும் ஆங்கிலத்திலும் இலக்கியம், இலக்கணம், வரலாறு, சமயம், ஒப்பிலக்கியம், மொழியியல் குறித்த பல கட்டுரைகளையும் திறனாய்வுகளையும் எழுதியுள்ளார். மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தின் முதல் துணைவேந்தராக பணியாற்றியுள்ளார். எந்த வருஷத்துலேருந்து அப்படின்னா 1966லேருந்து 1901 வரை மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் முதல் துணைவேந்தராக பணியாற்றியவர் யார் அப்படின்னா தெ. பொ. மீனாட்சி சுந்தரனார். அடுத்து 1924இல் சென்னை மாநகராட்சியின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். சென்னை மாநகராட்சியின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு 1924. அடுத்து அலுமினிய தொழிலாளர் சங்க தலைவராக இருந்து தொண்டு புரிந்த ஆண்டு 1925. 1941இல் நாட்டு உரிமைக்காக மறியல் செய்து சிறை சென்றார். நாட்டு உரிமைக்காக மறியல் செய்து சிறை சென்ற வருஷம் என்னைக்கு அப்படின்னா 1941. 1944 முதல் 46 வரை அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர் பணியாற்றியிருக்கிறார். அடுத்து 1961இல் சிகாகோ பல்கலைக்கழகத்தில் தமிழ் பேராசிரியர் பணிஞ்சிருக்கார். அடுத்து 1973, 74 ஆண்டுகளில் திருவேங்கடவன் பல்கலைக்கழகத்தில் மொழியியல் கழக சிறப்பாய்வாளராக பொறுப்பேற்றார். எத்தனை பல்கலைக்கழகம் போயிருக்காரு பாருங்க. 1, 2, 3. ஃபஸ்ட்டு அண்ணாமலை பல்கலைக்கழகம், அடுத்து சிகாகோ பல்கலைக்கழகம், அடுத்து திருவேங்கடவன் பல்கலைக்கழகம். ஹரிஜனங்களுக்காக இரவு பள்ளி தொடங்கினார். இரவு பள்ளி யாருக்காக தொடங்கியிருக்கார் அப்படின்னா ஹரிஜனங்களுக்காக. அடுத்து தருமபுரி ஆதீனம் இவருக்கு பல்கலை செல்வர் என்றும், குன்றக்குடி ஆதீனம் இவருக்கு பன்மொழி புலவர் என்றும் விருதுகள் அளித்து சிறப்பித்தனர்.
தருமபுரி ஆதீனம் இவருக்கு பல்கலை செல்வர் என்றும், குன்றக்குடி ஆதீனம் பன்மொழி புலவர் என்ற விருதுகள் கிடைத்திருக்கு இவருக்கு. நடமாடும் பல்கலைக்கழகம் அப்படின்னு யார் பாராட்டியிருக்கா அப்படின்னா திருவிக பாராட்டியிருக்கார். யாரை? மீனாட்சி சுந்தரனாரை. நடமாடும் பல்கலைக்கழகம் என்று திருவிக பாராட்டியுள்ளார். அடுத்து குடிமக்கள் காப்பியம், சமண இலக்கிய வரலாறு போன்ற நூல்களையும் எழுதியுள்ளார். கால்டுவெல்லுக்கு அடுத்தபடியாக திராவிட மொழிகள் ஒப்பியல் ஆய்வினை வளர்த்தவர் யார் அப்படின்னா தெ. பொ. மீனாட்சி சுந்தரனார். சிலப்பதிகாரத்துக்கு இவரை போன்று எவரும் திறனாய்வு எழுதியதில்லை. சிலப்பதிகாரத்திற்கு திறனாய்வு எழுதியவர் யார் அப்படின்னாலும் தெ. பொ. மீனாட்சி சுந்தரனார். அடுத்து டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் இருக்கிற சி. இலக்குவனார் பற்றி பார்க்கலாம். பெற்றோர் சிங்காரவேலர், ரத்தினதாச்சி. ஊர் மதுரையை அடுத்த திருநகர். காலம் 17/11/1909 முதல் 3/9/1973 வரை. இவருடைய பணி பேராசிரியர். இவர் தம் தமிழ் ஆசிரியரான சாமி சிதம்பரனார் இவருடைய இயற்பெயரை லட்சுமணன் என்பதை லக்குவன் என மாற்றினார். இவருடைய உண்மையான பெயர் என்ன பேர் அப்படின்னா லட்சுமணன். இவருடைய பெயரை லக்குவன் என்று மாற்றினார். யார் மாற்றிருக்கா அப்படின்னா இவருடைய தமிழ் ஆசிரியர் வந்து சாமி சிதம்பரனார் அப்படிங்கிறவர் தான் இவருடைய இயற்பெயரை மாற்றிருக்கிறார். இலக்கியம், திராவிட கூட்டரசு, குரல் நெறி என பல்வேறு இதழ்களை நடத்தினார். 1965இல் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் போது இருமுறை கைது செய்யப்பட்டு சிறை சென்றார். அதனால் பணி நீக்கமும் செய்யப்பட்டார். சிறையில் இருந்தபோது என் வாழ்க்கை போர் என்ற நூலினை எழுதினார். சிறையில் இருந்தபோது என் வாழ்க்கை போர் என்ற நூலினை எழுதியவர் யார் அப்படின்னா சி. இலக்குவனார். இயற்றிய செய்யுள் நூல்கள் எழிலரசி அல்லது காதலின் வெற்றி, மாணவர் ஆற்றுப்படை, துரத்தப்பட்டேன், தமிழிசை பாடல்கள், அண்ணாவிற்கு பாவியல் வாழ்த்து. இவருடைய ஆராய்ச்சி நூல்கள் என்ன அப்படின்னு கேட்டால் என் வாழ்க்கை போர், அமைச்சர் யார், அம்மூவனார், எல்லோரும் இந்நாட்டு மன்னர், வள்ளுவர் வகுத்த அரசியல், வள்ளுவர் கண்ட இல்லறம், இலக்கியம் கூறும் தமிழர் வாழ்வியல், தமிழ் கற்பிக்கும் முறை, தொல்காப்பிய ஆராய்ச்சி. இவருடைய விளக்க உரை என்ன அப்படின்னா திருக்குறள், பொழிப்புரை, தொல்காப்பிய விளக்கம், மாமூலனார், காதற் காட்சிகள். வரலாறு, கர்ம வீரர் காமராசர். சி. இலக்குவனாரின் மாணவர்களில் குறிப்பிடத்தகுந்தவர்கள் யார் அப்படின்னா மு. கருணாநிதி, முனைவர் கி. வேங்கட சுப்பிரமணியன், நல்லக்கண்ணு, முனைவர் க. காளிமுத்து, நா. காமராசன், ப. ஜெயப்பிரகாசம், இன்குலாப், முனைவர் பு. சொல்விளங்கும் பெருமாள். இலக்குவனார் பெற்ற பட்டங்கள் என்ன அப்படின்னா செந்தமிழ் மாமணி, பயிற்சிமொழி காவலர், தமிழர் தளபதி, இலக்கண செம்மல், தமிழ் அரிமா, இரண்டாம் நக்கீரர், தன்மான தமிழ், தன்மான தமிழ் மறவர், 20ஆம் நூற்றாண்டு தொல்காப்பியர். மொரீஷியஸ் தீவில் இலக்குவனாரின் பெயரில் பள்ளி ஒன்று தொடங்கப்பட்டுள்ளது. மொரீஷியஸ் தீவில் யார் பெயரில் பள்ளி இருக்குது அப்படின்னு கேட்டால் இலக்குவனார். இதுதான் சி. இலக்குவனார் அவர்களுடைய டீட்டெயில்ஸ். அடுத்து நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா தேவநேய பாவாணர்.
தேவநேயப் பாவாணர். பெற்றோர் ஞானமுத்து பரிபூரணம். காலம் 7/2/1902 முதல் 15/1/1981 வரை. இவருடைய ஊர் சங்கரன் கோவில். கல்வி பண்டிதர், புலவர், வித்துவான், முதுகலை தமிழ், BOL. சிறப்பு செந்தமிழ் செல்வர், செந்தமிழ் ஞாயிறு, தமிழ் பெருங்காவலர், மொழி ஞாயிறு, இலக்கிய பெட்டகம், இலக்கண செம்மல் உட்பட 177 சிறப்பு பட்டங்களை பெற்றவர் யார் அப்படின்னா பாவாணர். உலக முதன்மை தமிழ், இந்திய மொழிகளுக்கு மூலமும் வேரும் தமிழ், திராவிட மொழிகளுக்கு தாய்மொழி தமிழ் என தன் வாழ்நாள் முழுவதும் ஆய்வு செய்து நிறுவிய செம்மல் தேவநாய பாவாணர். உலக முதன்மை தமிழ் அப்படின்னு இருக்காரு, இந்திய மொழிகளுக்கு மூலமும் வேரும் தமிழ் சொல்லியிருக்காரு, திராவிட மொழிகளுக்கு தாய்மொழி தமிழ், இது எல்லாமே சொன்னது யாரு? தேவநேய பாவாணர். உலகின் முதல் மாந்தன் தமிழன், தமிழன் தோன்றிய இடம் குமரிக்கண்டம் என்பதும் மொகஞ்சதாரா ஹரப்பா நாகரிகம் பழந்தமிழர் நாகரிகம் என்பதும் பாவாணரது ஆய்வுப்புலத்தின் இரு கண்களாகும். பாவாணரது ஆய்வுப்புலத்தின் இரு கண்கள் எது அப்படின்னா உலகின் முதல் மாந்தன் தமிழன், தமிழ் தோன்றிய இடம் குமரிக்கண்டம், இது ஒன்று. அடுத்து மொகஞ்சதாரா ஹரப்பா நாகரிகம் பழந்தமிழர் நாகரிகம், இந்த ரெண்டும் தான் அவருடைய ஆய்வுப்புலத்தின் இரு கண்களாகும். தமிழை வடமொழி வல்லாண்மை நின்று மீட்பதற்காகவே இறைவன் என்னை படைத்தான் என்பது இவருடைய கூற்று. யாருடையது? தேவநாய பாவாணர். கோயில்களில் தமிழ் வழிபாடு நடைபெற வேண்டும் என்றும் பிறப்பு இறப்பு தொடர்பான சடங்குகள் யாவும் தமிழ் நடைபெற வேண்டும் என்று வலியுறுத்தினார். 43 நூல்களையும் 200க்கும் மேற்பட்ட ஆய்வுக் கட்டுரைகளையும் எழுதினார். தேவநாய பாவாணர் எழுதிய நூல்கள் எத்தனை அப்படின்னா 43. எத்தனை ஆய்வுக் கட்டுரை அப்படின்னா 200க்கும் மேற்பட்ட ஆய்வுக் கட்டுரை. மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் என்ற தலைப்பில் 1981 உலக தமிழ் மாநாட்டில் சொற்பொழிவாற்றினார். உலக தமிழ் மாநாடு 1981 இவர் ஒரு சொற்பொழிவாற்றிருக்கிறாரு. எந்த தலைப்பில் அப்படின்னா மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும். மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபுங்கிற சொற்பொழிவை யார் ஆற்றிருக்கா அப்படின்னா தேவநாய பாவாணர். பாவாணரின் படைப்புகள் என்னென்னா தமிழர் வரலாறு, முதல் தாய்மொழி, தமிழ்நாட்டு விளையாட்டுகள், தமிழர் திருமணம், வடமொழி வரலாறு, தமிழர் மதம், மண்ணிலே விண், பண்டை தமிழர் நாகரிகமும் பண்பாடும், உயர்தர கட்டுரை இலக்கணம், சொல்லாராய்ச்சி கட்டுரைகள், திருக்குறள் மரபுரை முதலான 43 நூல்கள். பாவாணரின் பண்புகள். ஒரு முறை மிதிவண்டிக்காரன் தன் செய்கைக்காக பாவாணரிடம் மன்னிப்பு கேட்டபோது பாவாணர் மன்னிப்பு என்பது உருது சொல், பொறுத்து கொள்க என்பதே சரியான தமிழ் சொல் என்று கூறினார். மன்னிப்புங்கிறது உருது சொல், பொறுத்து கொள்க அப்படிங்கிறதான் சரியான தமிழ் சொல்லலாம். சொற்சொகுப்பு வேலை நிமித்தம் நீலமலையிலிருந்து கிருட்டிணையா என்பவர் பாவாணருக்கு உதவி செய்தால் பதிலுக்கு அவர் வீட்டின் முன் கிடந்த விறகு கட்டைகளை கோடாரியால் பிளந்து வைத்தார். வெளியே சென்றிருந்த கிருட்டிணையா வீட்டிற்கு வந்ததும் பாவாணர் செயல் குறித்து மனம் துடித்து போனார். தாம் பணியாற்றிய கல்வி நிலையத்தில் இவருக்கு மன வேறுபாடு ஏற்பட்டதும் எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு என மன உறுதியுடன் கூறி வெளியேறியவர் யார் அப்படின்னா தேவநேய பாவாணர். வறுமையில் வாழ்ந்தாலும் கையில் பணம் கிடைத்தால் அதற்கு நூல்கள் வாங்கி விடுவார். யார்? தேவநேய பாவாணர். புலமை செருக்கில்லாமல் எளிமையாக வாழ்ந்தார். அன்பு கசியும் நெஞ்சத்தில் ஆழமான நன்றியுணர்வு மிக்கவர்.
தனக்கு அடிபட்டு காயம் ஏற்பட்ட போதும் அதற்காக வருந்தாமல் மிதிவண்டிக்காரருக்கு தமிழ் கற்றுக் கொடுத்தவர். அண்ணா சாலையில் பாவாணர் பெயரில் மாவட்ட மைய நூலகம் செயல்பட்டு வருகிறது. மாவட்ட மைய நூலகம் சென்னை அண்ணா சாலையில் பாவாணர் பெயரில் செயல்பட்டு வருதாம். பாவாணர் படித்து பணியாற்றிய ராசபாளையத்திற்கு அருகிலுள்ள முரம்பு என்னுமிடத்தில் பாவாணர் கோட்டம், அவர்தம் முழு உருவச்சிலை, அவர் பெயரில் நூலகம் ஆகியவை.